Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆலு பரோட்டா தான் செய்ய போகிறோம். நம்ம எப்பவும் போல் சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதுக்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு கலர் மாறின உடனே ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 5 பல் வந்து இடித்து அதையும் அது கூட சேர்த்தாச்சு. மிளகாத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு 3 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வேகும்போது பார்த்திங்கன்னா நான் உப்பு எதுவும் போடல. அதனால் இப்போ இந்த வெங்காய மசாலா கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். மசிக்கும்போது பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம பரோட்டா தேய்க்கும் போது அப்படியே திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். மசாலா வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த ஆலு பரோட்டாவுக்கு நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைஞ்சு எடுத்து வைப்போமோ அதே மாதிரி நான் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை எப்போதும் போல் சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நம்ம தேய்ச்சிட்டு இந்த உருளைக்கிழங்கு உருண்டையை நம்ம உள்ளே வச்சு மறுபடியும் நல்லா உருட்டி எடுத்துகிட்டு சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி எப்பவும் போல் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவே மெல்லிசாக தேய்க்காதீங்க, ஏன்னா தேய்க்கவும் வராது. உள்ளே வந்து உருளைக்கிழங்கு மசாலா இருக்கிறதுனால தேய்க்க வராது. கொஞ்சம் திக்காகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே இதே மாதிரி சுருட்டிட்டு நீங்கள் மறுபடியும் உருட்டி தேய்ச்சிங்கன்னா நல்லா அழகாக தேய்க்க வரும். இதே மாதிரி எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம சப்பாத்தி போட்டு எடுக்கிற மாதிரி போட்டு எடுத்துட்டால் சூப்பரான ஆலு பரோட்டா வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தயிரில் வெங்காயம் போட்டு ரைத்தா தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இவாஞ்சலின்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.